வணக்கம். சத்தியமித்ரன் செய்திகள் வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் 11/9/2024 அன்று ஜாதி ஒழிப்பு சமூக நீதி போராளி தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களின் 67ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு பரமக்குடியில் உள்ள அவரின் நினைவிடத்தில் தமிழக பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாக மாநில முதன்மை ஒருங்கிணைப்பாளர் திருமதி ஆம்ஸ்ட்ராங் மற்றும் மாநில தலைவர் பி ஆனந்தன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் சிவானந்தம் தலைமையில் தியாகிக்கு நினைவிடத்தில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பிறகு நங்கநல்லூர் இளவரசன் பிஎஸ்பி அவர்களின் ஏற்பாட்டில் கல்வி விழிப்புணர்வு நிகழ்ச்சி மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் எஸ் மணிவண்ணன், ராஜவேலு, துணைத் தலைவர் இளமான் சேகர், மாநில பொருளாளர் கமலவேல் செல்வன், தேனி பாராளுமன்ற வேட்பாளர் திருமதி ஜீவா, மதுரை மண்டல செயலாளர்கள் அட்வொகேட் மனோகரன், மாவட்ட தலைவர்கள் செல்வகுமார், திருச்சி தெற்கு ரவிச்சந்திரன், திருச்சி மேற்கு ராமர் பாண்டியன், மதுரை பாலுசாமி மற்றும் ரஞ்சித், சிவகங்கை ப விஜயன், வடசென்னை அட்வொகேட் சேகர், திருச்சி மற்றும் பகுஜன் சமாஜ் கட்சி பொறுப்பாளர்கள் மற்றும் பகுஜன் சொந்தங்கள் திரளாக கலந்து கொண்டு மலர் மாலை அணிவித்து நினைவஞ்சலி செலுத்தினர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக செய்தியாளர் திருமுருகன்.
பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாக சாதி ஒழிப்பு போராளி, இந்தியாவின் சாதி ஒழிப்பு போராளி தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு 67வது தினத்தில் பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக என்னுடைய மாநில தலைமை உறுப்பினர் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும், மாநில தலைவர் அண்ணன் ஆனந்தன் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் இருக்கக்கூடிய மாநில மாவட்ட சட்டமன்ற பொறுப்பாளர்கள் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு கட்சி சார்பாக அஞ்சலி செலுத்தியிருக்கிறோம். இந்த தருணத்தில் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு அரசு விழா எடுப்பதற்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு அக்டோபர் 9 தினத்தை அறிவித்திருக்கிறது. அது பாராட்டக்கூடிய வகையில் இருந்தாலும் அக்டோபர் 9 என்பது ஏற்புடைய தினம் அல்ல. செப்டம்பர் 11 என்பதுதான் ஐகானிக் டே. அன்றைய தான் மக்கள் மிகவும் எழுச்சியாக வந்து இந்த தியாகிக்கு அஞ்சலி செலுத்துவார்கள். ஆகவே அரசு மறுபரிசீலனை செய்து அக்டோபர் 9ஐ செப்டம்பர் 11ஆக மாற்றி இதை அரசு விழாவாக எடுத்தால் இந்த சமூகத்திற்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய நன்றிக்கடனாக இருக்கும். அதே வேளையில் மறைந்த எங்களுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு எங்களுடைய இரும்புமங்கை மாயாவதி தேசிய தலைவர் அவர்கள் சிபிஐ வழக்கு கேட்டுள்ளார். ஆகவே இந்த தமிழக அரசு என்பது ஒற்றை கோரிக்கையாக அவருடைய மரணத்தில் இருக்கக்கூடிய சூழ்ச்சிகளை கட்டவிழ்ப்பதற்கு சிபிஐ விசாரணை வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொண்டு தியாகியார்கள் அதே போல தியாகி வெட்டப்பட்ட இடத்தில் அவருக்கு அரசு சார்பாக ஒரு நினைவு தூண் அமைக்க வேண்டும் என்று இந்த கோரிக்கையோடு பகுஜன் சமாஜ்.